ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏற்காடு மற்றும் சேலம் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடுங்க. ஏற்காடு ஏரியிலேருந்து கரெக்டாக லேடி சீட் போகிற வழியில் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 3600 ஸ்கொயர் ஃபீட் சேலுக்கு வந்திருக்குங்க. பக்கா வியூ பாயிண்ட் ப்ளஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. 2010 போட்ட ஸ்கொயர் ஃபீட் அப்ரூவ்டு லேண்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க ரெசார்ட் கட்டுறதுக்காகவோ இல்லை ஒரு ஓன் யூஸ்க்காகவும் தான் இருக்கிற பக்காவான இடங்க. வியூ பாயிண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா சேலமே தெரியும், அந்த மாதிரி தெரியக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட்டில் ஒரு ஃப்ளாட் தாங்க நம்ம சேலுக்கு இருக்குது. முன்னாடி நம்ம மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வரக்குள்ள லேஅவுட் ரோட்லேருந்து வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக வரோங்க. ஃபுல்லாக எல்லாமே காட்டேஜ் தாங்க. பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே காட்டேஜ் தான். ஒயிலா காட்டேஜ்னு சொன்னீங்கன்னா எல்லாமே தெரியும். ஒயிலா காட்டேஜுக்குள்ளே ஒரு ஃப்ளாட் தாங்க. அங்கே மார்க்கெட் ரேட்டே 1500 ரூபா போயிட்டுருக்கு. இது கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுன்றதுனால தான் 1350 ரூபா கொடுக்குறோம். அதுலேயும் ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. லேண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 120 ஃபுல் வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா வியூ பாயிண்ட் கிடைக்கும். இல்லை லேக்குக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே இடம் கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளாட். ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெறும் 1350 ரூபாய்க்கு ஒரு சைட் கிடைக்குதுன்னா அது ஒரே ஒரு சைட் தாங்க. இந்த சைட்லேயே நீங்கள் யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாருங்கள். 1500 ரூபாய்க்கு கம்மியாக கிடையாது. நம்ம அர்ஜென்ட் சேலுன்றதுனால 1350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் அதனுடைய வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து பார்த்தா சேலம் தெரியும், நான் சும்மா சொல்லலை. நீங்கள் அங்கேருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் சார். ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் அதனுடைய மேப்பு. Thank you. நன்றி, வணக்கம்.